நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் எழுபத்தி ஒன்று அதனுடைய இருபத்தி ஓராவது வசனம், என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மறுபடியும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுக்க போகிறார். நீங்க இழந்த ஸ்தானத்தை மறுபடியும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். மறுபடியும் உங்களை தேற்றுவதற்கு அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். நீங்கள் இழந்த வேலை, இழந்த காரியங்கள், இழந்த பணம், இழந்த சொத்துக்கள் எல்லாவற்றையும் திரும்ப உங்களுக்கு கொடுத்து உங்க வாழ்க்கையை கட்டி எழுப்பும்படியாக, உங்களை சாட்சியாய் நிறுத்தும்படியாக, உங்களை கனமுள்ள ஒரு மனுஷனாய் மாற்றும்படியாக ஆண்டவர் உங்களுடைய மேன்மையை கர்த்தர் பெருக பண்ண போகிறார். நீங்கள் இழந்ததை, தொலைத்ததை, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதை மீண்டும் ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இழந்தது நிமித்தம் எத்தனை கண்ணீர் நீங்கள் வடித்திருக்கலாம், எத்தனை அவமானங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம், எந்த எத்தனை நிந்தையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆண்டுடைய சமூகத்திலே நீங்கள் தாழ்த்தி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் நான் இழந்து போனனே, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது என்று தேவ சமூகத்திலே புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் மறுபடியும் ஒரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். மறுபடியும் இழந்த ஸ்தானத்திலே உங்களை நிறுத்துவதற்கு அவர் வல்லமையுள்ள தகப்பனா இருக்கிறார். எதை குறித்தும் கலங்காதே, எதை குறித்தும் சோர்ந்து போகாதே, எதை குறித்தும் நீ பயப்படாதே. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருந்து மறுபடியும் உன்னை நிலை நிறுத்துவார். மறுபடியும் உன் தலையை உயர்த்துவார். மறுபடியும் எதிரிகள் முன்னே நீ சந்தோஷமாய் நல்ல நிலைமையிலே உட்காரும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். இழந்ததை திரும்ப கொடுத்து, இழந்ததை புதுப்பித்து, இழந்த ஸ்தானத்திலே உங்களை உட்கார வைத்து உங்களை தலை நிமிர்ந்து நிற்கும்படி செய்வார். உங்களுடைய சுக வாழ்வை துளிர்க்கும்படி செய்வார். நீங்கள் வாழ்ந்திருக்கும்படி செய்வார். ஆண்டவர் உங்களை கைவிடுகிற தெய்வம் அல்ல. இழந்த மேன்மை, இழந்த உயர்வு, இழந்த ஆசீர்வாதங்கள், இழந்த அத்தனை காரியங்களையும் மீண்டும் தந்து உங்களை கனப்படுத்தி, உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலம் உம்முடைய பிள்ளைகள் எதெல்லாம் இழந்தார்களோ ஆண்டவரே, கத்தா வேலை இழந்திருக்கலாம், பொருளை இழந்திருக்கலாம் ஆண்டவரே, சம்பாத்தியங்களை இழந்திருக்கலாம், நல்ல நிலைமை இழந்திருக்கலாம், ஆத்மாக்களை இழந்திருக்கலாம், இன்னும் நிறைய காரியங்களை இழந்திருக்கலாம். உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள், உம்மை நோக்கி கதறுகிறார்கள், உம்முடைய சமூகத்தில் உம்மை தாழ்த்துகிறார்கள். இழந்ததை திரும்ப கொடுத்து, ஒரு வாய்ப்பை கொடுத்து, ஒரு தருணத்தை கொடுத்து அவங்களை உயர்ந்த நிலைமையிலே மீண்டும் உயர்த்தி ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.